ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு Aurawil health mix aurawil.in வெப்சைட்ல இருந்து வாங்கலாம்.
Aurawil சத்துமாவு வழங்கும் Positivitea நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். Sitting is injurious to health அப்படின்னு இருக்கு. So what is your take on this?
இது மேலே நீங்கள் 10 மணி நேரம் மேலே உட்காந்து வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் ஹார்ட் பிரச்சனை வரும் ரிஸ்க் 60% அதிகமாகும்.
இப்போ இந்த வலி மாத்திரைகள் செய்கிறதுக்கும் உங்களுடைய ரீஜென்ரேட்டிவ் மெடிசனில் நீங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
சிம்பிளான ஊசி மூலமாக உங்கள் சொந்த ரத்தத்தை எடுத்துகிட்டு தேவைப்படுற ஹீலிங் செல்ஸ் அப்படின்னா ஹீலிங் ப்ரோட்டீன்ஸ் மட்டுமே எடுத்து கொடுக்குற ட்ரீட்மெண்ட்.
இது என்ன அது ரீஜென்ரேட்டிவ் மெடிசன்? இந்த டேர்மே எங்களுக்கு புதுசாக இருக்கே.
இந்த ட்ரீட்மெண்ட் படி ஒன் அந்த பாதிக்கப்பட்ட நரம்புலே வலி வீக்கம் ரெண்டுமே குறையும். ப்ளஸ் அந்த நரம்புலே ரத்த ஓட்டம் கூட அதிகமாகி நீண்ட காலத்துக்கு உங்கள் வலி டெஃபினெட்லி கம்மியாகும்.
கேமராவில் பார்க்குறாங்கன்னா மக்கள் உங்களுடைய ஏஜை கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் இளமையாகவே இருக்கீங்க. ஸோ உங்களுடைய டயட் என்ன?
ஒரு நாளைக்கு இருக்கும் breakfast, lunch and dinner, all the 3 meals.
சிம்பிளாக ரெகுலராக எங்கள் வீட்டில் என்ன இருக்குமோ அந்த டயட்டை நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மேம். இந்த ஒத்த தலைவலியை கண்ட்ரோல் பண்ணுறதோ இல்லை வந்துச்சுன்னா சரி பண்ணுறதோ எப்படி மேம் அது?
இன்கேஸ் இந்த வயசில் நீங்கள் மைக்ரேனோட அஃபெக்டாக இருக்கீங்கன்னா நான் சொல்கிற ஒரு சிம்பிளான டிப்ஸ்.
ஸோ நாங்களே டேரெக்டாக போய் ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துகிட்டு அதை வந்து எடுத்துகிட்டு கொடுத்து ஆர்த்தோ டாக்டர்கிட்ட கொடுத்து அவங்கள்ட்ட பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த மாதிரிலாம் செஞ்சுட்ருக்கோம்.
ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறது எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு கிடையாது, ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறது பேஷண்ட்.
ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன்னா எனக்கு அடுத்து ஒரு 5-6 வருஷத்துக்கு வலியே இல்லாமல் நான் பாட்டுக்கு இருக்கலாமா? நம்ம தர்மதுரை படத்தில் ஒரு மருத்துவர் ஒரு வசனம் சொல்லுவாருங்க. ஒரு மருத்துவரனுடைய ஒரு உச்சபட்ச சூப்பர் பணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒரு மனுஷனுக்கு வலி வருதுல்ல, அதுதாங்க அவனுக்கு ரொம்ப கொடுமையான விஷயம், தாங்கவே முடியாத விஷயம். அந்த வலியை போக்கும் வேலையை ஒரு மருத்துவர் செய்கிறான் பத்தியா, அதனால தான் அவன் கடவுள் மாதிரி மக்களால் பார்க்கப்படுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நம்ம சென்னையில் Epione pain relief centre மூலமாக நிறைய பேரினுடைய வலியை போக்கி கொண்டிருக்கும் Dr. Chetana Chetan மேம் கூட தான் நம்ம இப்போ பேச போகிறோங்க. MBBS முடிச்சிருக்காங்க, MD முடிச்சிருக்காங்க, அமெரிக்கன் போர்ட் ஆஃப் ரீஜென்ரேட்டிவ் மெடிசின்ஸில் டிப்ளமோ பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்துட்டு நான் இந்த பேஷண்ட்ஸ்ட்டை உங்களுக்கு வந்த பேஷண்ட்ஸ்டெல்லாம் நம்ம பேசும்போது நாகப்பட்டினத்துலேருந்து நாங்கள் வரோம், என்னுடைய வீட்டுக்காருக்கு வந்து டயபெட்டிஸ், அவருக்கு காலில் பெயின் இருந்துச்சு, இங்கே வந்தோம் சரியாச்சு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. இப்போ மேம் கிட்ட நம்ம தெளிவாக கேட்டுக்க போகிறோம், எப்படி சர்ஜரி இல்லாமல் நீங்கள் பெயினை சரி பண்ணுறீங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். முக்கியமாக வயதானவர்களுக்கு, உங்களுடைய அப்பா அம்மாக்களுக்கு உட்காந்தா கால் வலிக்குது, எந்திரிச்சா கால் வலிக்குதுங்கிறவங்களுக்குலாம் உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மேடம் கிட்டேயும் கேட்போம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
Positivitea நிகழ்ச்சியில் உங்களை welcome பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இரண்டாவது முறையாக சந்திக்கிறோம், மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறது. இப்போ எனக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி மேம். முன்னாடிலாம் smoking is injurious to health அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி தேதிக்கு after the evolution of IT எல்லாருமே ஒரு சிஸ்டம் முன்னாடி உட்காந்து வேலை செய்கிற மாதிரி நல்ல படித்தலைஞர்கள் வந்துட்டாங்க. அப்போ நம்ம ஒரு பேச்சு வழக்கில் என்ன இருக்குது, sitting is injurious to health அப்படின்னு இருக்குது. So what is your take on this?
நீங்கள் ஸ்மோக்கிங் லங்ஸுக்கு அஃபெக்ட் ஆகுன்றது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அந்த ஸ்மோக்கிங் அந்த சிகரெட்டோடைய பாக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா smoking is injurious to health, அது தெரிஞ்சியும் நிறைய பேர் எடுக்கிறாங்க. ஸோ ஸ்மோக்கிங்ன்றது இங்கே போய் ஃபிட்டாக இருக்குது. அதே மாதிரி இப்போ எப்படி ட்ரெண்டு சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா, இந்த கோவிட் வந்து போனதுக்கப்புறம் மொத்தமாக லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆயிருக்கு. அந்த லைஃப் ஸ்டைலில் இன்றைக்கி அந்த ஸ்மோக்கிங் is injurious to ஹெல்த்ன்றதை விட சிட்டிங் is new ஸ்மோக்கிங்ன்ற மாதிரி ஆச்சு. அப்படின்னா சிட்டிங் ஒரு தொடர்ந்து ஒரே இடத்துல உட்காரீங்களோ, ஒரு ஐடி செக்டரில் வேலை செய்கிறீங்களோ, இல்லை தொடர்ந்து உட்காந்து ஃபோனில் மொபைலில் வெப் சீரிஸ் பார்க்குறீங்களோ, இல்லை சீரியல்ஸ் பார்க்குறீங்களோ, அது கூட தொடர்ந்து உட்காரும்போது ஒன் காலில் இருக்கிற ரத்த ஓட்டமெல்லாம் கம்மியாகி ஜாயிண்ட் பெயின்ஸ் எல்லாம் அதிகமாகலாம். தொடர்ந்து உட்காரிங்கன்னா உங்கள் இடுப்பில் இருக்கிற டிஸ்க்கு, மசில்ஸ் இதெல்லாம் அது மேலே ஸ்ட்ரெயின் அதிகமாகி இந்த டிஸ்க் ப்ரொலாப்ஸ், சயாட்டிக்கா, நரம்பு பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அதிகமாக இருக்குது. இது மேலே நீங்கள் 10 மணி நேரம் மேலே உட்காந்து வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் ஹார்ட் பிரச்சனை வரும் ரிஸ்க் 60% அதிகமாகும். நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்களோ இல்லை எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ, எவ்வளோ ஃபிட்டாக இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து உட்காந்து வேலை செய்கிறீங்கன்னா உங்கள் ஹார்ட் மேலே ரிஸ்க் எப்போவுமே அதிகமாகும். இது குட் நியூஸ் என்னன்னா இதெல்லாம் ரிவர்ஸ் பண்ண முடியும். அதுவும் எந்த மருந்து யூஸ் பண்ணாமல், எந்த பெரிய ஆப்ரேஷன் பண்ணாமல். சிம்பிள். என்ன பண்ணணும், ஒரு அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் மேலே உட்காருங்கன்னா உங்கள் ஃபோனில் ஒரு ரிமைண்டர் வச்சுக்கோங்க. இப்போது ஏஞ்சிட்டு நடக்கிற ஒரு டைம் ஆயிடுச்சு, இப்போ ஏஞ்சிட்டு ஒரு சின்ன மூமெண்ட் கொடுக்கணும். இல்லை அடுத்த கேபினுக்கு போயிட்டு ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு வாங்க, இல்லை ஒரு தண்ணியோட பிரேக் எடுங்க, இல்லை ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு ஒரு பிரேக் எடுங்க, இல்லை ஒரு காஃபி பிரேக் எடுத்துக்கோங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் சேர் மேலே சாஞ்சி படுக்கிறத விட கொஞ்சம் ஏஞ்சிட்டு ஒரு 5-10 நிமிஷம் வாக் பண்ணுங்கள். நடு நடுவில் ஒரு நெக்குக்கு பேக்குக்கு ஒரு ஸ்ட்ரெச் எக்ஸசைஸ் பண்ணாலே போதும். இதுக்கு நீங்கள் எந்த ஹார்ட் பிரச்சனை வராமல், ஜாயின்ட்ஸில் எந்த பெயினும் வராமல் உங்கள் வலி நல்லாவே கம்மியாகும். ஒன் செகண்ட், இந்த மூமெண்ட் இருந்தால் தான் ஒரு மெடிசன் கணக்கில். ஸோ இந்த மூமெண்ட்ன்றது எந்த செலவு இல்லாமல், எந்த மருந்து தேவைப்படாமல் மெயின்டைன் பண்ணாலே நிறைய பிரச்சனைகள் அவாய்ட் பண்ணலாம்.
ஃபைன் மேம், இப்போ நீங்கள் இந்த வாக்கிங்ன்ற ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா அதை பற்றி லேட்டராக வர்றேன். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் நான் பேசணும்னு நினைக்கிறேன். அதான் அந்த டயபெட்டிஸ் பேஷண்ட்டை பற்றி நம்ம வந்து பிஃபோர் இன்டர்வியூவும் பேசிகிட்டு இருந்தோம். நான் நேரடியாக உங்கள்கிட்ட வந்திருந்தவர்கள்கிட்டையும் கேட்கும்போது எனக்கு வந்து என்னுடைய வீட்டுக்காருக்கு டயபெட்டிஸ் இருக்குங்க, கால் வலிங்க, அப்படியே தக தக தகன்னு இந்த பாதம் ரெண்டும் எரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. கீழே காலை வச்சா எரியும், ஒரு போர்வை அதில் பட்டா எரியும், தொட்டா எரியும், இந்த மூட்டு வலிக்கும். இப்போ டயபெட்டிஸ் வந்து இன்றைக்கி தேதிக்கு 40 வயசுலேயே வருது. அப்போ இந்த கால் வலி, எரிச்சல் இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ரீஜென்ரேட்டிவ் மெடிசின்ஸில் உங்களால் இயலுமா?
நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறப்போ உடம்புல இருக்கிற நரம்பு, கைக்கு காலுக்கு போகிற நரம்பெல்லாம் பாதிக்கிற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுக்கு நம்ம டயபெட்டிக் நியூரோபதின்றது சொல்கிறோம். ஜென்ரலாக இந்த நியூரோபதி ஏற்படுறப்போ உங்களுக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட மாத்திரை லைக் நியூரோபியான் இன்ஜெக்ஷன், கேபபென்டின், ப்ரீகேபலின் இந்த மாதிரி மருந்து தருவாங்க. நிறைய பேர் இந்த மருந்து ஒரு மேக்ஸிமம் டோசஸில் எடுத்தாலும் இந்த வலி போகாமல் டோஸ் அதிகமாக ஆக ஆக சைடு எஃபெக்ட்ஸ் லைக் தலை சுத்தம் மாதிரி எப்போ பாரு படுத்துட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு சைடு எஃபெக்ட் ஆளாகிறாங்க. இதே சைடு எஃபெக்ட்ஸ் ஒரு 40-50 வயசில் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? வேலைக்கு போகணும், வேலையும் செய்யணும், தூங்கவும் முடியாது, அந்த சைடு எஃபெக்டோட ஆளாகிறீங்க, அது உங்கள் நிம்மதியாக வேலையும் செய்கிறதுக்கு விடாது. ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் இந்த மாதிரி ஒரு நியூரோபதி கண்டிஷன்ஸில் எந்த பெரிய ஆப்ரேஷனும் என்ற ஒரு ட்ரீட்மெண்ட்ன்ற ஆப்ஷனே கிடையாது.
அந்த மாதிரி கேசஸில் நம்மக்கிட்ட ஒரு அல்ட்ராசவுண்ட் கைடட் ப்ரொசீஜர்ஸ் மூலமாக எந்த நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த நரம்பை ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு ஒரு நியூரோ மாடுலேஷன் தெரப்பி கொடுத்து ரீஜென்ரேட்டிவ் தெரப்பி மூலமாக ட்ரீட்மெண்ட்ன்றது கொடுக்குறோம். இந்த ட்ரீட்மெண்ட் படி ஒன், அந்த பாதிக்கப்பட்ட நரம்புலே வலி வீக்கம் ரெண்டுமே குறையும். ப்ளஸ் அந்த நரம்புலே ரத்த ஓட்டம் கூட அதிகமாகி நீண்ட காலத்துக்கும் உங்கள் வலி டெஃபினெட்லி கம்மியாகும். But at the same time உங்கள் சுகர் தான் கல்பிரிட்டிங்க, சுகர் கண்ட்ரோல் கட்டாயமாக பண்ணணும்.
ஓகே. இப்போ இந்த பெயின் ரிலீஃப்னு பற்றி நம்ம பேசினாலே வலி மாத்திரை அப்படின்னு ஃபஸ்ட்டு மைண்டுக்கு அதான் வருது. கொஞ்சம் கால் வலிக்குது, வலி மாத்திரை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே போவோம், மெடிக்கல் ஷாப் போவோம், இங்கே கால் வலிக்குதுங்க ஒரு வலி மாத்திரை கொடுங்க, அவங்க ஒன்று கொடுக்குறாங்க, போட்டுருவோம், சரியாக போயிடும். இப்போ இந்த வலி மாத்திரைகள் செய்கிறதுக்கும் உங்களுடைய ரீஜென்ரேட்டிவ் மெடிசனில் நீங்கள் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்? வலி மாத்திரை சாப்பிட்டாலும் எனக்கு வலி குறையுது, உங்கள்கிட்ட வந்து நான் சர்ஜரி இல்லாமல் நீங்கள் பண்ணுற ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் எனக்கு வலி குறையுதுன்னா, நார்மலாக 10 ரூபா மாத்திரைக்கும் சேத்தனா மேம் வந்து பார்க்குறதுக்கும் எனக்கு என்ன வித்தியாசம் இருக்குது?
வலி மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா ஒன், உங்கள் வலி 4லேருந்து 6 மணி நேரம் தான் கம்மியாகும். 6வது மணி நேரம் வரும்போது இன்னொரு மாத்திரை சாப்பிட மாதிரி ஆகுவீங்க. சரி, ஒரு நாளைக்கே ஒரு 3 மாத்திரை, 24 ஹவர்ஸ் அனும்போது ஒரு 3 மாத்திரை வச்சுக்கோங்க. 3 மாத்திரை சாப்பிட மாதிரி இருந்தீங்கன்னா அதே வலி தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ மாத்திரை சாப்பிட்றீங்க?
அது இப்போ 100 மாத்திரை இருக்குது.
90 மாத்திரை ஒரு பக்கம், இதுக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? இது ஒரு பக்கம். இது போக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மருந்தெல்லாம் கெமிக்கல்ஸ் தான். உங்கள் வலி என்ற ஒரு அலாம் தான் நீங்கள் ஆஃப் பண்ணுறீங்க தவிர உள்ளே நடந்திருக்க டேமேஜ் எதுவுமே பண்ணுறது கிடையாது. ஸோ உங்கள் டேமேஜ் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த வலி தொடர்ந்து வந்துட்டே இருக்கும்.
ம் ம் ம்
இது போக இந்த கெமிக்கல்ஸோட சைடு எஃபெக்ட்டுக்கு ஆளாகிறீங்க. லைக் கிட்னி டேமேஜ் ஆகலாம், வயிறில் புண் ஆகலாம், வயிறில் அல்சர் ஆகலாம்.
ஆமாம்.
இன்னும் சில பேரில் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிரச்சனைகள் கூட வரலாம். உங்கள் வலிக்கான என்ன கரெக்டான காரணன்றது தெரிஞ்சுட்டு அந்த வேர் லெவலில் போய் கொடுக்குற ட்ரீட்மெண்ட் தான் நம்ம ட்ரீட்மெண்ட். அதுதான் ஊசி மூலமாக கொடுக்குற ரீஜென்ரேட்டிவ் தெரப்பி. ஸோ எந்த இடத்துல எந்த மாதிரி டேமேஜ் இருக்குன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அந்த கரெக்டான அந்த இடத்துல எந்த ஆப்ரேஷனும் பண்ணாமல் சிம்பிளான ஊசி மூலமாக உங்கள் சொந்த ரத்தத்தை எடுத்துகிட்டு தேவைப்படுற ஹீலிங் செல்ஸ் அப்படின்னா ஹீலிங் ப்ரோட்டீன்ஸ் மட்டுமே எடுத்து கொடுக்குற ட்ரீட்மெண்ட். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஏன்னா இது நேச்சுரலான ட்ரீட்மெண்ட். இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு வெளியில் இந்த கெமிக்கலோ இல்லை கிட்னி டேமேஜ் ஆகுற மாதிரி மருந்துகளோ மிக்ஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ நேச்சுரலான ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது ரிஸ்க்கு சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது. இன்னொரு பியூட்டி என்னென்னா இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு பெரிய ஆப்ரேஷனும் தேவை கிடையாது. ஆப்ரேஷன் இல்லையா, ஆப்ரேஷன் சம்மந்தப்பட்ட ரிஸ்க், காம்ப்ளிகேஷன்ஸ், ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும், மற்றவங்க உதவி தேவைப்படும், ரெஸ்ட் எடுக்கணும், இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏஜ் ஆக ஆக ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் ரிஸ்க் அதிகமாகும். அந்த மாதிரி ரிஸ்க் எந்த வயசுலையும் எடுத்தாலும் இந்த ட்ரீட்மெண்ட்லேயே கிடையாது.
இப்போ எந்த வயசில் இருக்கக்கூடியவர்கள் நம்மக்கிட்ட ஆக்சுவலாக நிறைய பேர் வர்றாங்க?
ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என் கிளினிக்கில் வெறும் 50-60 வயசு மேலானவங்க தான் வந்தாங்க.
சரி.
இப்போது ட்ரெண்டே மாறி இருக்கு.
ஆ.
20-30 வயசுலையும் வராங்க. இடுப்பு வலி, கழுத்து வலி, முட்டி வலி, இதெல்லாம் இனிமேல் என்ன வயசாகும்போது வர பிரச்சனை இருந்ததோ இப்போ வயசுன்றது எந்த வித்தியாசம் இல்லாமல் நிறைய பேர் யங்ஸ்டர்ஸும் வராங்க, ரொம்ப வயசானவங்களும் வராங்க.
ஓ.
ஸோ ஏஜ்ன்றது இந்த ட்ரீட்மெண்ட்க்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது.
மேம், அந்த ரீஜெனரேட்டிவ் மெடிசன் அப்படின்னா என்ன மேம்? ஏன்னா இப்போ உங்களுடைய இந்த போர்டு பார்க்க முடியுது, American board of regenerative medicine இங்கே போட்டிருக்கு. நீங்கள் அதை முன்னாடியுமே போட்டிருக்கீங்க. நீங்கள் ஒரு MBBS படித்த மருத்துவர், அதே மாதிரி அனஸ்தீஷியாவில் MD பண்ணவங்க. நீங்கள் நிறைய மயக்க மருந்து நிபுணர், ஐசியூவில் நிறைய பேஷண்ட்ஸ் ஆப்ரேஷன் பண்ணும்போது பல பேருனுடைய உயிரை காப்பாற்றிருக்கீங்க. அது முடிச்சுட்டு இப்போ அதுலேயே நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா கூட you would have become a legend in that field itself. ஆனால் நீங்கள் அதை தாண்டி இதுக்கு வந்து நான் ரீஜெனரேட்டிவ் மெடிசன் மூலமாக இப்படி ஒரு வேலையை செய்கிறேன்னு முடிவெடுத்திருக்கீங்க. இது என்ன அது ரீஜெனரேட்டிவ் மெடிசன்? இந்த டேர்மே எங்களுக்கு புதுசாக இருக்கே.
ரீஜென்ரேட்டிவ் மெடிசின்ன்றது மீள் உருவாகிற ஒரு சிகிச்சை. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஏதாவது காய்கறி கட் பண்ணுறீங்களா, நீங்கள் ஷேவ் பண்ணுறப்போ ஏதாவது ஒரு சின்ன கட் ஆயிடுச்சுன்னா அந்த கட்டுக்காக நீங்கள் எந்த டாக்டர் கிட்ட போகிறது கிடையாது.
கரெக்ட்.
தான் எந்த ஒரு ஆயின்மெண்ட் எடுக்காமல் இல்லை எந்த ஸ்டிச்சும் போடாமல் தானாக குணமாகும். ஏன்? ஏன்னா உங்கள் உடம்புல நேச்சுரலாக ஹீல் ஆகிற எபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி உள்ளே ஏற்பட்டிருக்க காயம் அது சொந்த ரத்தத்தை எடுத்துட்டு அந்த இடத்துல ரத்தம் எந்த இடத்துல இந்த டேமேஜாக இருக்கோ அந்த இடத்துல ஜென்ரலாக ரத்த ஓட்டம் குறையும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முட்டியில் பிரச்சனை இருக்குது, முட்டியில் ஜவ் கிழிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஜவ் மற்ற இடத்துல எப்படி குணமாகுதோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் காயம் ஏற்படும் போது தானாக குணமாகணும். ஆனால் இது குணமாகாது. ஏன்னா இந்த ஜவ்வில் ஒரு ஸ்கின்னு கம்பேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு ரத்த ஓட்டம் இருக்கோ ஜவ்வில் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ தானாக குணமாகாது. அங்கே பிரச்சனை குணமாகிறது தான் பிரச்சனை இல்லைங்களா? ஸோ அதே குணமாகிறது உங்கள் ரத்தத்தை வெளியிலேருந்து எடுத்துட்டு தேவைப்படுற ஒரு குணமாகிறதுக்கு தேவையான செல்ஸ் மட்டுமே எடுத்து டேமேஜ் ஆன இடத்துல போகும்போது ஒன் உங்கள் வலி வீக்கம் குறையும். அட் the same time வேறு லெவலில் போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுனால நீண்ட காலத்துக்கும் உங்கள் வலியும் சரியாகும்.
இப்போ இது நான் ஒரு தடவை வந்து என்னுடைய கால் வலிக்காக அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன்னா எனக்கு அடுத்து ஒரு 5-6 வருஷத்துக்கு வலியே இல்லாமல் நான் பாட்டுக்கு இருக்கலாமா? இல்லை கண்டினியூஸாக உங்களுக்கு வந்துட்டு இத்தனை சைக்கிள் இருக்குது அப்படிலாம் இருக்கா கணக்கு?
உங்கள் மூட்டோட கண்டிஷன், எந்த மூட்டு பாதிக்கிருக்கு, அவங்க உடம்போட வெயிட் எப்படி இருக்குது, உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, இது எல்லாமே டிபெண்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் மூட்டு வலி முட்டி வலி வருதுன்னும் போது ஜென்ரலாக 2 இந்த 3 சிட்டிங் தேவைப்படலாம். இதே ஷோல்டருக்கு வரும்போது ஷோல்டர் மேலே நீங்கள் வெயிட் போடுறது கிடையாது அந்த அளவுக்கு. முட்டிக்கன்னும் போது அதிகமாக வெயிட் போடுறீங்க, அதிக அளவில் யூஸ் பண்ணுறீங்கன்னும் போது டேமேஜும் அதிகமாகும். ஸோ அதனால் முட்டிக்கு வரும்போது கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் அதிகமாக தேவைப்படும். இதே ஷோல்டருக்கு வரும்போது இல்லை முழங்கைக்கு வரும்போது இல்லை மணிக்கட்டுக்கு வரும்போது இந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் தேவை கிடையாது. 1 or 2 sittings. Again பேஷண்ட்டோட கண்டிஷன், அவங்களுடைய இருக்கிற டேமேஜ் படி தான் அந்த சிட்டிங்ஸ்ன்றது கணக்கில் வரும். இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா இதுக்கு கூட நீங்கள் பண்ணுற எக்ஸசைஸ் சிம்பிளான சாதாரண எக்ஸசைஸ் தினமும் பண்ண மாதிரி இருக்கும். தினமும் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் நான் கூட உங்களுக்கு தேவை கிடையாது.
சரிம்மா, இப்போ மூட்டு தேய்மானம் அப்படின்னு சொல்கிறோம், மூட்டில் ஜவ்வெல்லாம் இதாகிடுச்சுன்னா அதுக்காக வந்துட்டு நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரின்லாம் சொல்கிறோம். அதில் இப்போ ரொபாட்டிக் வரைக்கும்லாம் கூட போயிடுச்சு. இப்போ அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இப்போ அது வந்துட்டு ரொம்ப மூட்டே தேஞ்சு மூட்டே உங்களுக்கு இல்லைன்ற மாதிரியான சுச்சுவேஷனுக்கு அது போனால் போதும். இனிஷியலில் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு ஏதோ டயபெட்டிக்கால ஒன்று வருது, ஒரு ஓவர் வெயிட்னால வருதுன்னா அதுக்கு வந்துட்டு இங்கே ரீஜென்ரேட்டிவ் மெடிசன் சரியாக இருக்கும். இப்படி புரிஞ்சுக்கிறது கரெக்டாக?
எல்லா கேசஸ்க்கும் ஆப்ரேஷன்ன்றது தேவை கிடையாது. ஒரு 5 to 10% ரொம்ப மோசமான கேசஸில் தான் ஆப்ரேஷன்ன்றது தேவைப்படும். சரி, சப்போஸ் ஒரு முட்டி வலியை வச்சுக்கோங்க, ஒரு 60-70 வயசில் வரும்போது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற விதம் இருக்கட்டும், இல்லை அதே வலி ஒரு 30-40 வயசில் வரும்போது ட்ரீட்மெண்ட் கொடுக்குற விதமே வேறு. 60 வயசில் வந்துச்சா ஓகே, உங்களுக்கு இன்னும் எதுவுமே இல்லை, நீங்கள் நேராக ஆப்ரேஷன் போயிடுங்கன்றது சொல்கிறது ரொம்ப ஈஸி. இதே ஒரு 30-40 வயசில் வந்துச்சுன்னா ஆப்ரேஷன், மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்றது ஜென்ரலாக 60லேருந்து 70 வயசு நடுவில் தான் பண்ணுவாங்க. 30-40 வயசுலன்னா பண்ண மாட்டாங்க, பண்ணவும் கூடாது.
கூட
அப்படின்னா நீங்கள் 30 வயசில் வர வலியோட இருக்கணும்னா அடுத்தது நீங்கள் ஆப்ரேஷன் தான் ட்ரீட்மெண்ட்ன்றது நினைக்கிறீங்கன்னா இன்னொரு 30 வருஷம் அந்த வலியோட இருக்கணும். 30 நாளே இந்த வலியோட இருக்க முடியாது, 30 வருஷம் இருக்க முடியுமா?
3 மணி நேரமே இருக்க முடியாது, 30 வருஷங்கிறதெல்லாம் இருக்க முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க.
எஸ்.
பிரில்லியன்ட். சரி மேம், இப்போ இதை பற்றி உங்களுடைய மெடிசின்ஸ் பற்றி நீங்கள் ஸ்பெஷலைஸ்டாக இருக்கிறத பற்றி நம்ம பேசிட்டோம். இந்த coming back to the point நான் வர்றேன். இப்போ டயபெட்டிஸில் India is the capital of diabetes நமக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ கோயிங் ஃபார்வர்டு ஒபிசிட்டிக்கும் நமக்கு அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒபிசிட்டியான மக்கள் வந்து நம்மகிட்ட ரொம்ப பெருகிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ இந்த டயபெட்டிஸ், இந்த ஒபிசிட்டி இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாலே நமக்கு ஜென்ரலாக கால் வலிங்கிறது வராமல் கண்ட்ரோல்டாக இருக்கும்னு சொல்லிட முடியுமா மேம்?
இந்த நீங்கள் சொல்கிற டயபெட்டிஸ் இருக்கட்டும், இல்லை உடல் பருமன் ஒபிசிட்டி இருக்கட்டும், இதெல்லாம் உங்கள் லைஃப் ஸ்டைல்னால. இது ஆக்சுவலி வியாதி கிடையாது. உங்கள் லைஃப் ஸ்டைல் பிரச்சனைனால தான் இந்த பிரச்சனை வருதுன்னா லைஃப் ஸ்டைல் சிம்பிளாக ஹெல்த்தியாக மாற்றிட்டிங்கன்னா எந்த மருந்தும் தேவை கிடையாது, இல்லைங்களா? அந்த சிம்பிள் லைஃப் ஸ்டைல் என்ன, கரெக்டான நேரத்தில் கரெக்டான டயட் எடுத்துக்கணும், கரெக்ட் அளவில் எடுத்துக்கணும், கரெக்டாக தூங்கணும். 6-8 மணி நேரம் தூங்கினாலே போதும். அந்த யாரும் இப்போல்லாம் ஃபோனோட இருக்கிறப்போ தூங்குறது 1 மணி 2 மணி, காலையில் ஏந்திக்கிறது 9 மணி அந்த மாதிரி இருக்குது. அது ஹெல்தி லைஃப் ஸ்டைல் கிடையாது. மூணாவது பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி குடிக்கணும். 3 to 4 litres of water தினமும் 3-4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணணும். தினமும் ஒரு 20 நிமிஷம் வாக்கிங் பண்ணாலே போதும். அது எல்லாராலையும் பண்ண முடியும். அதுக்கு எந்த செலவு கிடையாது, எந்த பெரிய எக்யூப்மெண்ட், எந்த பெரிய மெஷின் தேவை கிடையாது, ஜிம்முக்கு தான் போகணுன்றதும் கிடையாது. இது சிம்பிளாக லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணாலே உங்களுக்கு இந்த பிரச்சனைகள், லைஃப் ஸ்டைல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளே வராமல் பார்த்துக்கலாமே.
Okay, fine. இப்போ எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. எல்லா மருத்துவர்களும் எல்லாரும் உங்களுடைய டயட்டு, உங்களுடைய தூக்கம் அப்படின்னே சொல்கிறாங்க. இப்போ உங்களுடைய அனுபவம் எனக்கு உங்களை அறிமுகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் படித்ததெல்லாம் வச்சு உங்களுக்கு என்ன ஏஜ் அப்படி இப்படின்னு எனக்கு தோணுது, என்னால் யூகிக்க முடியுது. ஆனால் இப்போ உங்களை இதில் கேமராவில் பார்க்குறாங்கன்னா மக்கள் உங்களுடைய ஏஜை கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் இளமையாகவே இருக்கீங்க. ஸோ உங்களுடைய டயட் என்ன?
உணவே ஒரு மருந்து கணக்கில் வரும். ஸோ நான் I make sure நான் 3 மீல்ஸ் ஒரு நாளைக்கு இருக்கும், breakfast, lunch and dinner, all the 3 meals ஃபுல்லாக சாப்பிடுவேன். 2 சப்பாத்தி, ஓரளவுக்கு ரைஸ் அண்ட்
இல்லை, இப்போ நான் இப்படியே கேட்குறேன். இப்போ காலையில் நீங்கள் எந்திரிச்சோன்னா ஒரு சில பேர் ஜீரகம் போட்ட தண்ணி குடிப்பாங்க, அந்த மாதிரி, இல்லை பிளாக் காஃபி குடிப்பாங்க.
நோ
நீங்கள் என்ன செய்வீங்க?
நான் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. 6 மணிக்கு எழுந்துக்குவேன், சின்ன வாக்கிங் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சஸ் பண்ணுவேன். Then 8 o'clock directly breakfast சாப்பிட்டது இட்லி தோசை.
என்ன சாப்பிடுவீங்க பிரேக்ஃபாஸ்ட்க்கு?
நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க அதான் இட்லி தோசை, சாம்பார், சட்னி. அதில் இருக்கிற ஸ்பைசஸ்லேயே ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அப்படின்னா உடம்புல வீக்கம் வர மாதிரி ஜாயின்ட்ஸ் எல்லாம் ஹெல்த்தியாக இருக்கிற diet. So South Indian diet is always top.
Okay.
இதில் இருக்க ஒரு மெடிசன் ஒரு எலிமெண்ட்ஸ் என்ன இருக்குது வேறு எந்த டயட்லையும் கிடைக்காது. அதே மாதிரி லஞ்சுக்கு வரும்போது 2 சப்பாத்தி.
அந்த 11 மணியை விட்டுட்டோம். 11 மணிக்கு டீயும் சமோசாவும் சாப்பிடுவீங்களா?
ஐயோ சான்ஸே இல்லை.
அதான் கேட்குறேன்.
Samosa once in a while, ஓகேங்களா.
okay.
நடுவில் ஏதாவது இருந்துச்சுன்னா I take fruits.
ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு லஞ்சு, அது போக டின்னர்.
லஞ்ச் என்ன சாப்பிடுவீங்க?
2 சப்பாத்தி, ரைஸ், சாம்பார் அண்ட் பொரியல், 2 சப்ஜிஸ்.
ஆ ஓகே. ஈவினிங் 4 மணிக்கு திருப்பி பஜ்ஜி?
4 மணிக்கெல்லாம் நான் நடுவில் எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
சரி, அது எத்தனை மணிக்கு?
டைரெக்ட்லி டின்னர் தான். Somewhere between 7, 7:30.
ஓ,
கிளினிக் முடிச்சுட்டு 6 மணிக்கு வீட்டுக்கு போனேன்னா ஃபஸ்ட்டு டின்னர் சாப்பிடுவேன். எவ்வளோ சீக்கிரம் சாப்பிட்றீங்களோ நீங்கள் அவ்வளோ டைஜஷன்ன்றது ஃபாஸ்ட் ஆகும். ஏன்னா நீங்கள் ஒரு இப்போது 9 மணிக்கு சாப்பிட்டு நீங்கள் 10 மணிக்கு போய் படுத்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் ஃபேட்டாக எடுத்துக்கும், ஒன் டைஜஷன் இஷ்யூஸ் வரும். நீங்கள் அதே மாதிரி எவ்வளோ சீக்கிரம் சாப்பிடுவீங்க? சப்போஸ் நான் 10 மணிக்கு தூங்கணும்னா நான் 6 மணிக்கு சாப்பிடுவேன் போது அந்த 4 மணி நேரத்தில் உடம்புக்கு ஏதாவது வேலை கொடுத்துட்டே இருப்பீங்க. போய் டிவி ஆஃப் பண்ணுறதோ, லைட் ஆஃப் பண்ணுறதோ, இல்லை கதை மூடுறதோ இதெல்லாம் பண்ணுறீங்க. அப்படின்னா ஒரு உடம்புக்கு வேலை கொடுக்குறப்போ சாப்பிட்டதெல்லாம் டைஜஸ்ட் ஆகும், டைஜஷன் இஷ்யூ ஆகாது, சாப்பிட்டது ஃபேட்டாகவும் எடுத்துக்காது.
நைட் என்ன சாப்பிடுவீங்க? அதே மாதிரி என்ன சாப்பிடுவீங்க?
சேம் 2 சப்பாத்தி, ரைஸ், பொரியல்.
அவ்வளோதான், சிம்பிளாக. இப்போ அதுக்கப்புறம் திருப்பி ஒரு நைட் ஒரு 12 மணி வரைக்கும் முழிச்சிருந்தா திருப்பி ஒரு பசிக்குமே, அப்போ ஒரு வண்டி எடுத்துகிட்டு போய் டீ குடிச்சிட்டு வர்றது,
இன் கேஸ் அந்த மாதிரி பசி இருந்துச்சுன்னா நான் 6 ஃப்ரூட் எடுத்துக்கிறேன்.
ஃப்ரூட் எடுத்துருவீங்க. அகைன் திருப்பி உங்களுக்கு 8 மணிக்கு சைக்கிள்.
Breakfast direct.
பிரில்லியன்ட்டுங்க. உண்மையாகவே இப்படி சாப்பிட்டோம்னா மேம் மாதிரியே இருக்கலாங்க, பிரச்சனையே இல்லைங்க. நமக்கு அந்த காலையில் 11 மணிக்கும் சாயங்காலம் 4 மணிக்கும் ஒரு பசி கூட இல்லை, அது கண் பசி, அது பேர். அந்த சமோசாவை பார்த்துட்டா கை போயிடுது, பஜ்ஜியை பார்த்துட்டா போயிடுது. அந்த நேரத்தில் கண்ட்ரோலாக இருக்காங்கல்ல, பிரில்லியன். சுகர் கட்டில் இருக்கீங்களா நீங்கள் மேம்?
அந்த மாதிரி எதுவுமே இல்லை. தினமும் ஒரு ஸ்வீட் சாப்பிடுவேன்.
ஓ
யாராவது ஒரு சுகர் பேஷண்ட் வந்து என்ன கேட்டாங்க, நான் ஸ்வீட் சாப்பிடலாமா? டேஸ்ட் பண்ணுறதுக்கு சாப்பிடுங்க, சுத்தமாக சாப்பிடாம இருக்க வேண்டாம். ஏன்னா ultimately we are eating to live.
Fine.
Taste பண்ணுறதுக்கு எடுத்துக்கோங்க. அதே ஒரு பெரிய மீல், ஸ்வீட்டை ஒரு பெரிய மீல் மாதிரி எடுக்க வேண்டாம்.
சரி, எக்ஸசைசஸ்லாம்?
மார்னிங் ஒரு half an hour stretches, walking. எப்போது வாக்கிங் பண்ண முடியுதோ ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங், இல்லைன்னா ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிடுறேன்.
தண்ணி எத்தனை லிட்டர்?
நடு நடுவில், எப்போவுமே நடு நடுவில் ரஃப்லி 2 to 3 litres ஆகும்.
இத்தனை லிட்டர் அத்தனை லிட்டர்லாம் கணக்கு இல்லை.
நான் 1 லிட்டர் கம்மியாக தான் குடிப்பேன், because of time constraint.
சூப்பருங்க. ஆக்சுவலி வலி பற்றி வலி சம்மந்தமான விஷயங்கள்ல மேம் எவ்வளோ எக்ஸ்பர்ட்டோ அதே மாதிரி அவங்களுடைய லைஃப் ஸ்டைலில் எக்ஸ்பர்ட்டுங்க. ஏன்னா சொல்கிறவங்க எப்போவுமே ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க சொல்கிறதன் மீது நமக்கு ரொம்ப ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதுக்காக தான் நான் இவங்ககிட்ட திருப்பி திருப்பி இதை கேட்டது. மேம் வாட்டுக்கு நான் 11 மணிக்கு ஒரு சம்சா சாப்பிடுவேன், ஒரு டீ குடிப்பேன், ஒரு காப்பி குடிப்பேன், சாயங்காலம் திருப்பி 4 மணிக்கு பஜ்ஜி சாப்பிடுவேன்னா இந்த அம்மா ஒன்று சொல்லுது வேற ஒன்று செய்கிறான்னு நம்ம போயிட்டே இருப்போம். ஆனால் she lives by her word. அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். அது அவர்களுடைய ஒரு முகத்துலையுமே நமக்கு தெரியுது, ஒரு இளமையாக இருக்கணும்னு நல்ல ஒரு உணவு சாப்பிட்டா போதும்னு. இதில் எனக்கு ரொம்ப என்ன பிடிச்சிருக்குன்னா மேம், நீங்கள் அந்த சாப்பிடுங்க, நைட்டு நட்ஸை ஊற வச்சு காலையில் சாப்பிடுங்க, இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு எந்த ஃபேன்சியாக இல்லாமல் சிம்பிளாக ரெகுலராக எங்கள் வீட்டில் என்ன இருக்குமோ அந்த டயட்டை நீங்கள் சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மேம்.
நான் ஃபேன்சி டயட்ஸில் பிலீவ் பண்ணுறது கிடையாது. யாராவது வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும்னு கேட்டாங்க, நான் சொல்கிறது சிம்பிள். 3 மீல்ஸ் சாப்பிடுங்க, at the same time 1 2 3 follow பண்ணுங்கள். அந்த 1ன்றது ஒரு கையளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ். ஏன்னா ஏஜ் ஆகிறப்போ உங்கள் உடம்புல இருக்க நியூட்ரியன்ஸ் குறையும், அதோட தேவைப்படுற ரிக்குவயர்மெண்ட்ஸும் அதிகமாகும். ஸோ ஒரு கையளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் தினமும் சாப்பிடுங்க. 2ன்றது 2 பவுல் ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும். ஸோ எப்போ அது in between the meals somehow you finish 2 bowls of fruits. 3ன்றது 3 Pavul vegetables சாப்பிடணும். வெஜிடபிள்ஸ் அன்னும்போது பொரியல் மாதிரி எடுத்துக்கலாம், சாலட் மாதிரி எடுத்துக்கலாம், சூப் மாதிரி எடுத்துக்கலாம். இன்னும் சில பேர் எல்லா காய்கறி கிரேட் பண்ணிவிட்டு மாவில் பிசைஞ்சு பராட்டா மாதிரி சாப்பிட்றாங்க. ஸோ அல்டிமேட்லி 3 பவுல் வெஜிடபிள் போகணும், எப்படியாவது எடுத்துக்கோங்க.
ஓகே மேம், இப்போது again ma'am coming back to the pain relief and all those things. இப்போ என்ன மைக்ரேன்னு ஒரு விஷயம் இருக்குது மேம். இந்த ஒற்றை தலைவலி அப்படின்னு சிறு வயதுலேருந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா இந்த ஒத்த தலைவலிக்கு மருந்தே கிடையாது, ஒத்த தலைவலி வந்துச்சுனாலே உசுர் போகிற மாதிரி வலிக்கும் அப்படின்னு. இப்போ நீங்கள் லோயர் பேக் பெயினுக்கு ஸ்ட்ரெச் பண்ண சொல்கிறீங்க, ஷோல்டருக்கு ஸ்ட்ரெச் பண்ண சொல்கிறீங்க, உங்கள்கிட்ட வந்தால் உடனே க்யூர் பண்ணிடுவோம்னு சொல்கிறீங்க, நீங்கள் மூட்டு வலிக்கு ஓவர் ஒபீஸாக இருக்காதீங்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் பாத எரிச்சலுக்கு டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரியெல்லாம் நமக்கு ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு ஒரு பதில் இருக்குல்ல. இந்த ஒத்த தலைவலியை கண்ட்ரோல் பண்ணுறதோ இல்லை வந்துச்சுன்னா சரி பண்ணுறதோ எப்படி மேம் அது?
சரி, ஒற்றை தலைவலிக்கு இல்லை மைக்ரேனுக்கு ஆக்சுவலி ரூட் காஸில் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பெரிய ட்ரீட்மெண்ட் கிடையாது. ஏன்னா அது ஜெனட்டிக்கில் இருக்கிற ப்ராப்ளம். நீங்கள் எம்ஆர்ஐ எல்லாம் எடுத்து பார்த்தாலும் உங்கள் எம்ஆர்ஐ எல்லாம் நார்மலாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஹெட்டேக் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலான்னா, இப்போது இதெல்லாம் ஒரு யங்ஸ்டர்ஸில் தான் காமன். சரி, 20 to 40 years நடுவில் தான் ரொம்ப காமன். பட் ஏஜ் ஆக ஆக இந்த மைக்ரைனோட இன்சிடென்ஸும் கம்மி ஆகிட்டே போகும். பட் இந்த 20 to 40 இயர்ஸ்ன்றது ஒரு அதிகமாக ஒர்க் பண்ணுறோம், இல்லை சுறுசுறுப்பாக இருக்கும் வயசு, நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், ஃபேமிலி ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், மக்கள் அவங்க பசங்களோட படிப்பு இதெல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்பில் மைக்ரேனும் சேர்த்து வரும்போது இருக்கிற ஸ்ட்ரெஸ் இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஸோ இங்கே கற்றுக்க வேண்டி இருக்கிறது என்னன்னா, இன்கேஸ் இந்த வயசில் நீங்கள் மைக்ரேனோட அஃபெக்டாக இருக்கீங்கன்னா, நான் சொல்கிற ஒரு சிம்பிளான டிப், சீட்ஸ்ன்றது சொல்கிறோம். சீட்ஸ்ன்றது விதைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த சீட்ஸ். சீட்ஸ் எஸ்ன்றது ஸ்ட்ரெஸ் மேனேஜ் கற்றுக்கணும் ஃபஸ்ட்டு. எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஸ்ட்ரெஸ் தினமும் இருந்துச்சுன்னா அது ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கக்கூடாது. ஸோ அதை டீல் பண்ணுறது கற்றுக்கணும். First stress management. ஈன்றது எக்ஸசைஸ் பண்ணணும். சின்ன சின்ன நடுவில் நீங்கள் என்ன எப்பெல்லாம் பிரேக் அடிக்குதோ அப்போ ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். செகண்ட், இந்த எக்ஸசைஸில் நான் பிலீவ் பண்ணுறது ப்ரீதிங் எக்ஸசைஸ். நீங்கள் எவ்வளோ ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுறீங்களோ, ஒன் உங்கள் லங்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும், ஆக்சிஜன்ன்றது உள்ளே போகும்போது பிரெயின்லேயே fresh thoughts and stress deal பண்ணுறதுக்கும் ஹெல்ப் ஆகும். அடுத்த ஈன்றது பார்த்தீங்கன்னா eat on time, very important. Eat on time and in small quantities. தொடர்ந்து எல்லாமே ஒரே வாட்டி உட்காந்து சாப்பிடக்கூடாது. அட் the same time மீல்ஸ்ன்றது skip பண்ணக்கூடாது. லஞ்ச் இல்லை இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது நான் அப்புறம் பண்ணிக்கிறேன்றது மாதிரி தள்ளக்கூடாது. So eat on time and but eat in small quantities. நாலாவது பார்த்தீங்கன்னா அட் the same time நீங்கள் ஹைட்ரேஷன் அப்படின்னா ஒரு நாளுக்கு நான் என்ன சொன்ன முன்னாடி 3 to 4 litre தண்ணி அது கட்டாயமாக குடிக்கணும். அது எப்போ தண்ணி குறையுதோ உடம்புல ஆட்டோமேட்டிக்லி மைக்ரேன் அட்டாக்ஸ்ன்றது அதிகமாகும். ஸோ ஒன் ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ணிக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், eat on time.
Eat on time, drink water.
டின்றது diary maintain பண்ணணும். டைரி என்னும்போது ஒரு மைக்ரேன் அட்டாக் வரும்போது ஒரு ஒரு பேருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஹெட்டேக் வருது, வாமிட்டிங் இல்லை. சில பேரில் ஹெட்டேக் கூட வாமிட்டிங் இருக்குது. சில பேர் இருட்டில் ஒரு ரூமில் உட்காருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டைரி மெயின்டைன் பண்ணணும். வலி வரும்போது எவ்வளோ நேரம் இருக்குது, அந்த வலி குறைக்கிறதுக்கு நீங்கள் எந்த மருந்து சாப்பிட்றீங்க, அந்த வலி வர்றதுக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் என்னாச்சு, எவ்வளோ நாள் இருக்குது, அந்த மருந்துக்கு இன்னொரு டோஸ் தேவைப்பட்டுச்சான்றது மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஒன் உங்களுக்கு எந்த ஃபுட்னால இந்த மாதிரி வருதோ இல்லை என்ன ட்ரிகரிங் ஃபேக்டர் இருக்குன்றது தெரியும். இது போக உங்கள் டாக்டருக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்போ தெரியும், ஓகே உங்களுக்கு இந்த டோஸ் இப்போ பத்தல, அடுத்த டோஸ் கொடுக்கணுமா இல்லை வேறு மருந்து ஆட் பண்ணணுமான்றது டாக்டருக்கும் தெரியும்.
Last is sleep. 6 to 8 hours of sleep is a must. Sleep hygiene maintain பண்ணணும். அப்படின்னா இன்றைக்கி மண்டே நான் 9 மணிக்கு தூங்கணும், அடுத்த நாள் 6 மணிக்கு எந்திரிக்கணும், ஓகே. சண்டேக்கு வரும்போது அதே தான் ரூட்டீன் மெயின்டைன் பண்ணணும். சண்டேயோ மண்டேயோ ஸ்லீப் ஹைஜீன் 6 மணிக்கு போகணுன்றது இங்கே ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா அடுத்தது 6 மணிக்கு ஏந்திக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். ஸோ இந்த சிம்பிளான சீட்ஸ் போட்டுட்டிங்கன்னா மைக்ரைன் வராமல் இல்லை மைக்ரைனை டேக்கிள் பண்ணிக்கலாம். இது போக இதெல்லாம் ஃபாலோ பண்ணாலும் இன்கேஸ் சில பேர் இப்போல்லாம் மருந்து, நிறைய மருந்து மேக்ஸிமம் டோசஸில் எடுக்கிறாங்க. அதெல்லாம் எடுத்தாலும் கம்மியாகலைன்னா நம்மக்கிட்ட போட்டாக்ஸ் ட்ரீட்மெண்ட்ன்றது இருக்குது. இதெல்லாம் ஒரு எந்த மசில்லே இந்த மாதிரி எந்த மசில்லே பிரச்சனை இருக்கும் அந்த மசில்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டான அந்த இடத்துல போட்டாக்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ்ன்றது கொடுக்குறோம். இது ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே முடிக்கிற ஒரு ப்ரொசீஜர். இதுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டோ எந்த ரிஸ்க்கோ எதுவுமே கிடையாது. உங்கள் மைக்ரைன் வரும் ஃப்ரீக்வன்சி ஒரு அடிக்கடி வரும் மைக்ரைனோட அளவு ரெண்டுமே நல்லாவே கம்மியாகும்.
Super ma'am. இப்போது இந்த ஒரு ஸ்கேன் தானே மேம் எல்லாருமே இப்போ சாதாரணமாக ஒரு பெயின் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கீழே விழுந்துட்டாங்க, லேசாக வலிக்குதுன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போனோம்னா உடனே அவங்க ஒரு ஸ்கேன் எடுத்து பார்க்க சொல்கிறாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்கேன் எடுத்து பார்க்கணுங்கிறது எங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நிறைய உங்களை மாதிரி டாக்டர்ஸ் வந்து பேசி பேசி நாங்களே ஒரு ஹாஃப் டாக்டர் ஆகிட்டோம், ஹாஃப் பேக்குடு டாக்டர் இன்ஃபேக்ட்னு சொல்ல போனால். ஸோ நாங்களே டேரெக்டாக போய் ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துகிட்டு அதை வந்து எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட கொடுத்து, ஆர்த்தோ டாக்டர்கிட்ட கொடுத்து அவங்கள்ட்ட பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த மாதிரிலாம் செஞ்சுட்ருக்கோம். இப்போ இது is this right way to heal pain?
இடுப்பு வலியோ கழுத்து வலியோ எல்லா வலிக்கும் எம்ஆர்ஐ ஸ்கேன் தேவைப்படும்ன்றது கிடையாது. சப்போஸ் நீங்கள் அந்த மாதிரி போய் ஒரு கூகுளில் பார்த்து நீங்கள் ஒரு எம்ஆர்ஐ எடுத்தாலும் அந்த எம்ஆர்ஐல L4 L5 இருக்குது, L5 S1 disk இருக்குது, L3 L4 இந்த மாதிரி எவ்வளோ டிஸ்க் பிரச்சனை இருந்தாலும் அந்த எல்லா டிஸ்க் பிரச்சனையும் உங்கள் வலிக்கான காரணம் ஆகி இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. தேர்ட், எம்ஆர்ஐ பார்த்து வெறும் எம்ஆர்ஐ பார்த்து ட்ரீட்மெண்ட் தரவே கூடாது. எனக்கு நிறைய பேஷண்ட் சொல்கிறாங்க, வாட்ஸ்அப்லேயே அவங்க எம்ஆர்ஐ ரிப்போர்ட் அனுப்பிச்சிட்டு எனக்கு இந்த இந்த டிஸ்க்கு பிரச்சனை இருக்குது, L4 L5 disk பிரச்சனை இருக்குது, எனக்கு ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஆப்ரேஷன் இல்லாமல் ட்ரீட்மெண்ட் தர முடியுமான்றது வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. நான் சொல்கிறது அவங்களுக்கு ஒன்று தான், நீங்கள் நேராக வாங்க, எம்ஆர்ஐ கூட எடுத்துகிட்டு வாங்க, உங்களை பார்த்துட்டு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா பேஷண்ட்டு எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்பைனில் இருக்கிற டிஃபெக்ட் தான் தெரியும், தவிர பேஷண்ட்க்கு எந்த அளவுக்கு வலி இருக்குது, பேஷண்ட் நடக்கிற விதம் என்ன, எப்பெல்லாம் அவங்க வலி அதிகமாகுதுன்ற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எம்ஆர்ஐல கிடைக்காது. ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறது எம்ஆர்ஐ ஸ்கேனுக்கு கிடையாது, ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறது பேஷண்ட்டு. ஸோ பேஷண்ட்டோடைய வலி எப்படி இருக்குது, நடக்கிற விதம் என்ன, அவங்க டெய்லி லைஃப் எப்படி பாதிக்குதுன்றது பார்த்துட்டு நம்ம பண்ணுறோம் சில கிளினிக்கல் டெஸ்ட் படி இது ரெண்டுமே கணக்கு வச்சுட்டு என்ன நான் எதனால இவங்க இந்த வலி வருதுன்றது பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எம்ஆர்ஐ கோரிலேட் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட்ன்றது முடிவெடுக்கிறோம். ஒரு இன் ஷார்ட்டாக சொல்லணும்னா, நான் ஒரு பெயின் ஸ்பெஷலிஸ்ட்டாக சொல்லணும்னா எம்ஆர்ஐன்றது ஒரு அளவுக்கு தான் ஒரு யூஸ்ஃபுல்லான டெஸ்ட். பட் வெறும் எம்ஆர்ஐ பார்த்து ட்ரீட்மெண்ட் தர முடியாது. என் பொறுத்த வரைக்கும் பேஷண்ட்டோடைய அறிகுறிகள், அவங்க நடக்கிற விதம், ப்ளஸ் ஒரு டாக்டர் பண்ணுற ஒரு கிளினிக்கல் டெஸ்ட் படி தான் ஒரு டெஸ்ட்ன்றது பெரிய பெரிய கணக்கில் எடுத்துக்கலாம்.
Thank you ma'am, thank you so much. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட் செக்டார், ஏன்னா ஆர்த்தோ செக்டார் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ Pain relief center அப்படின்னா பெயின் மேனேஜ்மெண்ட்டுங்கிற செக்டார் பற்றி சுத்தமாக அதை பற்றின விழிப்புணர்வு நமக்கு இல்லை. நம்ம லாஸ்ட் டைம் பேசும்போதுமே நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க, கமெண்ட்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். இந்த தடவை நீங்கள் இதை பற்றி ரொம்ப தெளிவாக ரீஜெனரேட்டிவ் மெடிசன் மூலமாக எப்படி வந்து நீங்கள் வலியை குணப்படுத்துறீங்க அப்படிங்கிறத தெளிவாக எடுத்து சொன்னீங்க. உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய விஸ்டம் ஞானத்தையும் எங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதுக்கு Theneer Idaivelaiயின் மனமார்ந்த நன்றி. லாஸ்ட் ஃபார் அ மினிட் நேயர்களை பார்த்து நீங்கள் நேரடியாக ஏதாவது பேசணும்னா you can speak.
ஒரு ஐசியூ டாக்டர் ஆகி நான் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு லைஃப் கொடுத்துருக்கேன். அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குவான்டிட்டி ஆஃப் லைஃப் கொடுத்துருக்கேன். இப்போது ஆஸ் அ பெயின் ஸ்பெஷலிஸ்ட் அவங்களுக்கு ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் கொடுக்குறேன். ஒரு வலி இல்லாத வாழ்க்கை வாழ்கிறதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன். ஸோ இவ்வளோ பேஷண்ட்ஸு ஒரு ஆயிரக்கணக்கு மேலே பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட் பண்ணி அவங்க வலியோட வாழ்க்கை எப்படி இருந்தது, வலி இல்லாமல் எப்படி வாழ்கிறாங்கன்றதை பார்த்துட்டு எனக்கு ஏதாவது ஒரு என் சைடு ஏதாவது ஒரு அட்வைஸ் கேட்டிங்கன்னா, எவ்வளோ வருஷம் வாழ்கிறீங்கன்றதை விட வாழ்கிற வருஷம் எந்த வலி இல்லாமல் வேதனை இல்லாமல் மற்றவங்க மேலே டிபெண்ட் ஆகி வாழ வேண்டாம். அதுக்கு நீங்கள் ஒரு கரெக்டான லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணிக்கோங்க, கரெக்டான நேரத்தில் சாப்பிடுங்க, கரெக்டாக தண்ணி குடிங்க, கரெக்டாக தூங்குங்க, அதே போதும். எந்த டாக்டரும் தேவை கிடையாது.
Thank you ma'am, thank you so much.
Thank you, thank you.
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப நன்றி. ஆமாங்க, இன்றைக்கி இந்த வலி எப்படி நம்ம அதை மேனேஜ் பண்ணுறது, சரி பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம். முக்கியமாக வந்து எல்டர் பீப்புள், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்டர் பீப்புளுக்கு வலிங்கிறது இருக்கும். அதை தாண்டி இன்றைக்கி தேதிக்கு சிட்டிங் is injurious health மூலமாக யங்கர் பீப்புளுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ, யார் யாரெல்லாம் கொஞ்சம் நான் பெயினில் இருக்கேங்க, ஒரு க்ரானிக் பெயினாக இருக்குது, கண்டினியூஸாக எனக்கு வலி இருக்குது, எனக்கு சரி பண்ணணும், ஆனால் சர்ஜரி பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் மேமை வந்து சந்திங்க. டிஸ்கிரிப்ஷனில் மேமுடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நல்லதொரு அடுத்த Aurawill வழங்கும் Positivitea நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி.
இதுவே வாழ்க்கை, வலியும் கூட அனுபவம்.